கேளுங்க.
இன்ஜினியரிங் காலேஜில் மெடிக்கல் லீவ் எடுக்க முடியும், மெடிக்கல் காலேஜில் இன்ஜினியரிங் லீவ் எடுக்க முடியுமா சார்? யூஸ் பண்ணுற செல்லும் லவ் பண்ணுற பொண்ணும் ஒரே மாதிரி ஏன் சார்?
இது நீங்க இல்ல சொல்லணும்.
ஏன்னா ரெண்டுத்துலேயும் பேலன்ஸ் இல்லைன்னா கனெக்ஷன் கட் ஆகிடும் சார். கடலையை ஆட்டினா கடல் எண்ணெய் கிடைக்கும், தேங்காய் ஆட்டினா தேங்காய் எண்ணெய் கிடைக்கும், மண்ணை ஆட்டினா மண்ணெண்ணெய் கிடைக்குமா?
ஆனா மண்ணை ஆட்டி உள்ள போனா தான் மண்ணெண்ணெய் வரும்.
இட்லி பொடி தொட்டு இட்லி சாப்பிட முடியும், மூக்குப்பொடி தொட்டு மூக்கை சாப்பிட முடியுமா சார்?
இதுக்கு இதுக்கு கிருஷ்ணமூர்த்தி சாரே தேவலப்பா.
சார், பொதுவாக பசங்க மனசு ரஜினி மாதிரி சார், சொல்கிறது தான் செய்வானுங்க, செய்து தான் சொல்லுவானுங்க. ஆனால் பொண்ணுங்க மனசு சத்யராஜ் மாதிரி, அவங்க கேரக்டரையே புரிஞ்சிக்க முடியாது சார்.